Welcome to Chennai City Garden. So இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதம் சாமந்தி செடி அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலான்னு பார்த்தாங்க. ஏன்னா வெயில் வந்து பார்த்திங்கன்னா கொளுத்தி எடுக்குது. ஸோ இந்த டைம்லேயும் நம்ம சாமந்தி செடி எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன அப்டேட். நிறைய பேருக்கு வந்து டவுட் வரலாங்க, ஏன்னா அடிக்கடி சாமந்தி செடி பற்றி நான் போட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு. நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஆல்மோஸ்ட் மோர் தென் 10 இயர்ஸ் ஒரு செடியை நான் வளர்த்துட்ருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப லாங் அப்டேட் அது. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாட்டியும் அதை எப்படி நான் பாதுகாத்துட்டு வரேன். ஏன்னா பூச்செடிகள் அதுவும் சின்னதாக இருக்கிறது வந்து வெயிலுக்கு வந்து இறந்து போக வாய்ப்பு இருக்குது. புது புது செடியாக வாங்கிட்டு இருப்போம். ஸோ அப்படிலாம் இல்லாமல் இவ்வளோ நாள் நான் அதை பாதுகாத்து வந்துகிட்ருக்கேன். ஸோ 1 இயர் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி பல செடிகளாக மாற்றிருப்பேன். அந்த இயர் சீசன் முடியும் போது பார்த்திங்கன்னா திரும்பவும் அதை கட் பண்ணி, அதாவது எல்லா செடியும் எடுத்துருவேன். ஒரே ஒரு தொட்டியில் மட்டும் ஒரு பெரிய செடி வச்சுருப்பேங்க. ஸோ அதே தான் இப்போயும் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டைம் அப்டேட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல், மிட் ஏப்ரல் வந்துருச்சு, சித்திரை பிறந்தாச்சு. ஸ்டில் இப்போவும் பார்த்திங்கன்னா இதோட பூக்கள் நிறைய வந்துகிட்ருக்குங்க. பொதுவாக வந்து பிப்ரவரி மாதம் இல்லை மார்ச் முதல் வாரம் அந்த நேரத்தில் வந்து முடிஞ்சிடும் சீசன் ஆனது. ஆனால் இன்னமும் இந்த சாமந்தி செடிகள் பூத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நிறைய மொட்டுகள் இருக்குது. பொதுவாக செடிகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தேவையான தட்பவெட்ப சூழ்நிலை, அதாவது டெம்பரேச்சரை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக பூத்துரும். அது அதிகமாகவோ இல்லை கம்மியாக ஆகும்போது பார்த்திங்கன்னா செடியே இறந்து போகிற வாய்ப்பு இருக்குது. இந்த செடியும் அதே மாதிரி தான். இது ஒரு நாட்டு ரகம் அப்படின்றதுனால ஹேர்லூம் வெரைட்டி தான். ஸோ இது வருஷம் வருஷம் முழுவதெல்லாம் பூக்காது. இன்னும் ஒரு 20 நாள் ஆல்மோஸ்ட் இந்த ஏப்ரல் எண்டுக்குள்ளே இதோட பூக்கிற டைம் முடிஞ்சிடும். ஸோ அதையும் மீறி பூத்துச்சுன்னா இன்னொரு டைம் அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா நான் இந்த கடைசி 10 வருஷத்தில் எனக்கு ஜனவரியோட சீசன் முடிஞ்சிருக்கு. பிப்ரவரி ஒரு ஒரு மாதமும் சில டைம் முடிஞ்சிருக்கு. பிப்ரவரியில் முடியும், சில டைம் மார்ச், சில டைம் இந்த ஏப்ரல் வரைக்கும் நீடிச்சிட்டு போகும். அந்த விதத்தில் இந்த வருஷமும் ஏப்ரலை கடந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கடக்க போகுது. இன்னும் ஒரு 15 நாள் இருக்குது. கடந்தும் பூக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. ஸோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செடியில் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நிழல் பாங்கான இடத்துல, அதாவது மரத்துக்கு பின்னாடியோ, மரச்செடி வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி தான் இப்போயும் நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த இடத்துல ஒரே ஒரு தொட்டியில் ஒரு செடி வச்சுக்கோங்க, போதுமானது. இல்லை அந்த ஒரு தொட்டிலேயே 4-5 செடியாக கட்டிங் போட்டு வச்சுக்கோங்க. அதை நான் எப்படின்றது வேணால் நான் விரைவில் இன்னொரு வீடியோவில் போடுறேன். என்னோடய பழைய சாமந்தி செடி வீடியோவில் பார்த்தீங்களா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி நான் கட்டிங்கில் செடிகளை உருவாக்குறேன்னு. ஸோ அதே மெத்தடில் நீங்களும் ஒரே ஒரு தொட்டியில் மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்த 5-6 மாதத்துக்கு பூக்கள் இருக்காது அப்படின்றதுனால பிற தொட்டிகள் எல்லா தொட்டிகளும் நீங்கள் காய்கறி செடிகளுக்காகவோ இல்லை மற்ற செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த சீசன் வரும்போது நீங்கள் பல தொட்டியில் திரும்ப மல்டிப்ளை பண்ணி செடிகளை வைக்கலாங்க. இதுதான் சாமந்தி செடியை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்துகிட்ருக்குது. உங்களோட சாமந்தி செடிகள் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் சாமந்தி செடிகள் வளர்க்குறது பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த செடியில் பூக்களையே அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கு சீசன் தான் காரணன்றதை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நீங்களும் எத்தனை வருஷம் இந்த செடி வளர்க்குறீங்க? நான் மோர் தென் 10 இயர்ஸ் இப்போது. நீங்கள் எத்தனை வருஷமாக வளர்க்குறீங்க, இல்லை புதுசாக வாங்கி வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். அதே நேரத்தில் கடைசியாக நான் சொல்ல விரும்புகிறது, தேவையான உரங்கள் கொஞ்சம் கொடுங்க. மூடாக்கு போட்டு கொஞ்சம் உரங்கள் கொடுத்து இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டே வாங்க. ஸோ இதை பண்ணாமல் விட்டிங்கனாலும் கருகிரும். ஏன்னா இந்த விஷயத்தை பண்ணாமல் செடி அப்படியே விட்டுட்டா செடி வீணாகிருங்க. ஸோ தயவுசெய்து இதையும் பண்ணுங்கள். So once again thank you for வாட்சிங் this video. Thank you.